ஒரு பக்கம் வந்து மாரி செல்வராஜ் படம் சூப்பராக இருக்க போது, இன்னொரு பக்கம் பிரதீப் ரங்கநாதன் அது ஏற்கனவே எதிர்பார்த்தது, அது தெரியும், அது பசங்களுடைய பல்ஸ் என்னன்னு பார்த்து அடிக்கிற ஆளு.
ம். ம்.
நடுவில் டீசல்னு ஒரு படம் வரும். அந்த படம் வந்து ஒரு அழகான அரசியலை பேசியிருக்கு.
ஓகே.
அந்த மாதிரி யாரோ ஒரு பெண்மணி இவரை பார்த்து கேட்டாங்க, தப்பு தான். ஏன்னா பிரதீப் ரங்கநாதனுடைய ட்ராக் ரெக்கார்டு தெரிஞ்சிருந்தா அந்த கேள்வி அவங்க கேட்டே இருக்க மாட்டாங்க.
ஓகே.
அவங்களுக்கு தெரியாது, அவங்க பார்க்குறாங்க, என்னடா அந்த பையனை பார்த்தா இப்படி இருக்காரு, இவரு ஒரு ஹீரோவா அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு கேள்வி கேட்டாங்க.
ம். ம்.
படம் பெரிய ஹிட்டுன்னா அஜித் கேட்டால் 165 கோடி சம்பளத்தை கொடுத்துட்டு அடுத்து ஏன் ஒரு படம் பண்ணல அப்படின்னு.
ம்.
துபாய்க்கு போய் அஜித்துக்கிட்ட சார் அவ்வளோ சம்பளம் உங்களுக்கு தர முடியாது, நீங்கள் சம்பளத்தை குறைச்சிங்க, நம்ம சேர்ந்து ஒரு படம் பண்ணுறோன்னு கேட்குறாருன்னா அப்போ குட் பேட் அக்லி பெரிய வெற்றி படமாக இருந்தால் ஏன் அந்த கேள்வி கேட்க?
ம்.
வளர்ந்துட்டீங்கல்ல, உங்களை வச்சு 120 கோடியில் ஒரு படம் எடுக்கிறாங்கன்னா வளர்ந்துட்டீங்கன்னு தானே அர்த்தம்.
ம். ஓ.
நல்ல படம் அது எப்போ வந்தாலும் ஓடும், அவ்வளோதான். நீ வந்து ஃபெஸ்டிவல் மூவி வர்ற அளவுக்கு நீ என்ன பெரிய ஹீரோவா அப்படின்லாம் யார் போய் ஹரிஷ் கல்யாண்கிட்ட கேட்பா? அதான் முதல்ல தியேட்டரில் ரிலீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து சோஷியல் மீடியாவில் கொண்டு வர போகிறாங்க போல இருக்கு. பட் ஆரம்பிக்கிறது ரொம்ப கிராண்டியராக ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் சிம்பு உணர்ந்து இதெல்லாம் நமக்காக நடக்குது அப்படின்னு உணர்ந்துட்டானே அந்த படம் ஸ்பீடாக போகும்.
ஓகே. அக்காட் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பார்த்தீங்கன்னா மூத்த பத்திரிகையாளர் anthanan அவர்கள் இருக்காரு. இவர்கிட்ட சினிமா சம்பந்தமாகவும் அரசியல் சம்பந்தமாகவும் பல்வேறு விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க கேட்டுக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கு.
எப்படி சார் இருக்கீங்க? சார் அடுத்தபடியாக டியூட் பார்த்தோம்னா பிரதீப் ரங்கநாதன் அந்த ட்ரைலரும் பார்த்துருப்பீங்க. சார் இப்போ அந்த படத்தோட ரிசப்ஷன் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இந்த சைடு மாரி செல்வராஜ் இருக்காரு, பா ரஞ்சித் பெரிய ப்ரொடக்ஷன்ன்றப்ப டியூட் வந்து ஒரு யங் ஜென் ஸ்டார் அடுத்தடுத்து வராரு. ஸோ அவர் மேலேயுமே சில கிரிட்டிசிசம்லாம் இருந்தாலுமே இப்போ அவர் அந்த படத்துக்கான ரிசப்ஷன் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவர் வந்து இளைஞர்களுடைய தேசிய கீதங்க. அவருக்கான மாசு வந்து பசங்க மத்தியில் அப்படி இருக்கு.
கண்டிப்பா.
ஸோ அதனால அவருக்கு அந்த படம் வந்து அவங்க நினைச்ச மாதிரி ஒரு படமாக அமைஞ்சிச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அது வந்து ஷூர் கிட்டாவும். ஆனால் இந்த தீபாவளிக்கு வர்ற அந்த 3 படமுமே ரொம்ப சிறப்பான படமாக வந்திருக்கிறதா சொல்கிறாங்க.
ம்.
ஒரு பக்கம் வந்து மாரி செல்வராஜ் படம் சூப்பராக இருக்க போது, இன்னொரு பக்கம் பிரதீப் ரங்கநாதன் அது ஏற்கனவே எதிர்பார்த்தது, அது தெரியும், அது பசங்களுடைய பல்ஸ் என்னன்னு பார்த்து அடிக்கிற ஆள் அவர்.
ம். ம்.
நடுவில் டீசல்னு ஒரு படம் வருது.
ஆமாங்க.
அந்த படம் வந்து ஒரு அழகான அரசியலை பேசியிருக்கு, சூப்பரான படம்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்போ இந்த தீபாவளிங்கிறது நிஜமாவே ஒரு சூப்பர் தீபாவளியாக இருக்க போகுது.
ம். இருக்க போகுது. ஸோ அதே மாதிரி இந்த டியூட் பட ப்ரொமோஷன் அப்போ ஆந்திரா போயிருப்பாரு பிரதீப் ரங்கநாதன். அப்ப அவருக்கு மேல வைக்கப்பட்ட கேள்விகள் நம்ம தமிழ் ரசிகர்கள்ட்ட மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்படுத்து. ஏப்பா நான் எங்க ஊர் பையன் ஒருத்தர் உங்க ஊருக்கு வராரு, இப்படி அசிங்கப்படுத்துவீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி போச்சு. அந்த ஊர் ஹீரோவுமே தட்டி கேட்டாரு. சார் இன்னுமே பிரதீப் ரங்கநாதன் மேல டார்கெட் பண்றது, அவரோட அழகை கிண்டல் பண்றது, இந்த மாதிரி விமர்சனங்கள் வெளிமாநிலத்தில் நடக்கிறது எப்படி பாக்குறீங்க? ஃபர்ஸ்ட் இது இந்த ஆக்ஷன் எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, இப்போ பத்திரிக்கையாளர்கள் எல்லா ஊர்லேயும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. இப்போ நம்ம ஊரில் மட்டும் என்ன அசிங்கமாக கேவலமாக கேள்வி கேட்காதவங்க இருக்காங்களா என்ன?
ஓகே. இல்லை இருக்காது.
இருக்காங்கல்ல. அப்புறம் தெலுங்குலேருந்து இங்கே ஒருத்தர் வராருன்னு வைங்களேன், இங்கேருந்து ஒரு கேள்வி கேட்டால் அங்கே யாராவது கோச்சுக்கு போகிறாங்களா என்ன?
ம்.
அப்படி கிடையாது.
இல்லை.
இவங்க இதில் சில கேட்டகரிஸ் இருக்குது.
ம்.
அது வந்து ஏடா கூடமாக கேள்வி கேட்பது எப்போதும் தன்னுடைய ஸ்டைலாக வச்சிருக்கு.
ஓகே.
அந்த மாதிரி யாரோ ஒரு பெண்மணி இவரை பார்த்து கேட்டாங்க, தப்பு தான்.
தப்
ஏன்னா பிரதீப் ரங்கநாதனுடைய ட்ராக் ரெக்கார்டு தெரிஞ்சிருந்தா அந்த கேள்வி அவங்க கேட்டே இருக்க மாட்டாங்க.
ஓகே.
அவங்களுக்கு தெரியாது. அவங்க பார்க்குறாங்க, என்னடா அந்த பையனை பார்த்தா இப்படி இருக்காரு, இவரு ஒரு ஹீரோவா அப்படின்னு நினச்சிட்டு ஒரு கேள்வி கேட்டாங்க.
ம். ம்.
கரெக்டாக சரத்குமார் சொல்றாரு, ஏம்மா அவர் வந்து எப்பேற்பட்ட ஆள், எல்லா ஜாதகத்தெல்லாம் சொல்லி இப்படிலாம் கேள்வி கேட்காதீங்கம்மான்னு சொல்லிட்டாரு.
ம்.
அதுதான் சரியான பதில்.
ம்.
ஏன் கேட்டேன்னா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஒரு 100 பேர் வந்தாங்கன்னா 100 பேர் 100 வித தாட்ஸில் இருப்பாங்க.
ம்.
அதில் நீங்கள் இதை தான் கேட்கணும்னு நம்ம யாரையும் சொல்ல முடியாது. ஏதோ தெரியாமல் கேட்டாங்க, அவ்வளோதான்.
தெரியாம கேட்டாங்க சார். அதே மாதிரி பிரதீப் ரங்கநாதனுக்கு வந்த ஆஃபர் எல்லாருக்குமே தெரியும். ரஜினி கமல் ப்ராஜெக்ட் கதையெல்லாம் நேத்துமே பிரஸ் மீட்ல சொன்னேன், என்கிட்ட கதையே இல்லைங்க, நான் ஆக்டிங்ல இருக்கேன் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டாரு சார். இப்போ அவர் வேணான்னு சொல்லி தட்டி கழிச்சிடாரு. ஃபியூச்சர்ல இதை ஃபீல் பண்ணுவாரா இல்ல?
அதெல்லாம் ஒரு ஃபீல் பண்ண மாட்டார். அவர் கரெக்டாக அவருடைய கோலை நோக்கி போயிட்டு இருக்கார். எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே ஒரு கால் அங்கே ஒரு கால் வைப்பாங்க, ரெண்டுமே இல்லாமல் போயிடும்.
ஓகே. ஓகே.
ஆனால் அவரை பொறுத்தளவுக்கு கரெக்டாக எனக்கு இதுதான் முடிவு எடுத்துட்டார் அவர். ஸோ அதனால் என்னை எப்போ இந்த தமிழ்நாடு ஒரு ஹீரோவாக அங்கீகரிச்சதோ நான் அதை நோக்கி தான் பயணப்படுவேங்கிறதுல ஒரு உறுதியாக இருக்கார்.
ம்.
ஏற்கனவே கோட்டு படத்தையே அவர் தான் பண்ண வேண்டியது இருந்தது.
ஓகே.
அப்போவே அவர் வேணான்ட்டார், இல்லைங்க நமக்கு வேண்டாம், நான் வந்து ஹீரோவாக மாறிட்டேன், நான் ஹீரோ என்னுடைய பாதையில் நான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு முடிவு.
ம்.
ஒரு வேளையை அவர் டைரக்ட் பண்ணால் இனிமேல் அவரை வச்சு தான் அவர் பண்ணிப்பார். ஸோ அப்படி ஒரு முடிவை அவர் எடுத்திருக்கிறாரு.
ம்.
அது நல்ல விஷயம்தான். எவ்வளோ பெரிய ஹீரோவாக இருந்தாலும் எனக்கு வேணான்னு சொல்கிற அந்த கட்ஸ் இருக்குல்ல, அது ரொம்ப பாராட்டக்கூடியது தானே.
ம். சார் சார் நம்ம தமிழ் சினிமால ரீசெண்ட் டைம்ஸ்ல போயிட்டு இருந்த மிகப்பெரிய கொஸ்டின் வந்து குட் பேட் அக்லி ஃபிளாப்பா இல்ல ஹிட்டான்றது தான். நிறைய பேர் ட்ராக் ரெக்கார்ட்லாம் சொன்னாங்க, இதா சில பேர் லாஸ்ன்னு சொன்னாங்க, சில பேர் ஹிட்டுன்னு சொன்னாங்க. இப்போ ப்ரொடியூசர் வந்து டியூட் படத்தோட ப்ரொடியூசர்னு சொல்லியிருக்காரு, அஜித் சாரோட கெரியர்லேயே highest grosser Good Bad Ugly தான் சொல்லியிருக்காரு. சார் உண்மையாலுமே படம் ஹிட்டா? ஏதாவது ஒரு சின்ன விளக்கம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
நான் என்ன சொல்கிறேன், படம் பெரிய ஹிட்டுன்னா அஜித் கேட்டால் 165 கோடி சம்பளத்தை கொடுத்துட்டு அடுத்து ஏன் அவர் படம் பண்ணல?
ம்.
அவருக்கு பண்ண வேண்டியதானே, இம்மீடியட்டாக அஜித்தை வச்சு படம் பண்ண வேண்டியதானே, ஏன் பண்ணல?
ஓகே. ஆ ஆ ஆ.
இவர் துபாய்க்கு போய் அஜித்துக்கிட்ட சார் அவ்வளோ சம்பளம் உங்களுக்கு தர முடியாது, நீங்கள் சம்பளத்தை குறைச்சிங்க, நம்ம சேர்ந்து ஒரு படம் பண்ணுறோன்னு கேட்குறாருன்னா அப்போ குட் பேட் அக்லி பெரிய வெற்றி படமாக இருந்தால் ஏன் அந்த கேள்வி கேட்கணும் அவர்?
ம். ம்.
என்ன பண்ணுவாங்க, அந்த மேடையில் ஒரு பேச்சு எப்பவுமே பேசுவாங்க.
பேசுங்க.
அது மாதிரி பேசப்பட்ட ஒரு வார்த்தையாக தான் நம்ம அதை எடுத்துக்க வேண்டியதாக இருக்கு.
ம்.
உள்ளபடியே அது அதிரி புதிரி ஹிட்டுன்னா இம்மீடியட்டா அந்த காம்பினேஷனை அடுத்து உடனே அறிவிச்சிருப்பாங்க.
ம். ஓ.
இவ்வளவு டிலே கூட நடந்திருக்காது.
ம்.
அதனால அவர் வந்து அது வாய் ஒரு உரிமை பேசிட்டு போட்டோம், அவ்வளவுதானே.
<laughs> அதான் நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சது. ஏன்னா சில நாட்களுக்கு முன்னாடி நாங்க கேள்விப்பட்டது சமூக வலைத்தளங்கள்ல மைத்ரி மூவி மேக்கர்ஸ் துபாய்க்கு போய் பர்சனலா ரெக்வஸ்ட் பண்ணாங்க. ஆதிக் ரவிச்சந்திரன் ப்ராஜெக்ட்டுக்கு இதெல்லாம் இவ்வளோ அமௌண்ட் செட் ஆகாதுங்கன்னு சொன்னாதான் நேற்று ப்ரொடியூசர் ஸ்டேஜில் வேற ஒன்று பேசுறாங்க அப்படின்றதான் எல்லாருமே ஒரு மிகப்பெரிய குழப்பம்.
இல்லைங்க, எப்பவுமே இங்க வந்து மேடையில பேசுறது ஒண்ணு, மேடையை விட்டு இறங்கணும்னு பேசுறது இன்னொன்னு.
ஓகே.
நம்ம ரெண்டுத்தையும் வந்து குழப்பிக்கவே கூடாது.
ஓகே.
இப்ப இங்க பல பேருக்கு என்னன்னா மேடையில பேசுறது மட்டும்தான் தெரியும்.
ம்.
ஆனால் பின்னால நடக்கிற தகவல்கள் இருக்குல்ல, அதுக்கு தான் வலைபேச்சை தொடர்ந்து பாருங்க.
ம். <laughs>
நம்ம அதுல வந்து பின்னாடி என்ன பேசுறாங்க, இண்டஸ்ட்ரியில என்ன பேசுறாங்க, இது குறித்து என்ன கருத்து, அது குறித்து என்ன கருத்துங்கிறத நாம சொல்றோம்.
ஆ. ம்.
அப்போ இங்க வெளியில பேசுறதையும் மேடையில பேசுறதையும் பார்த்துட்டு ஒரு கருத்தை எப்பவுமே வச்சுக்காதீங்கிறது தான் நம்முடைய ரிக்வஸ்ட்.
ம். அடுத்து ஹரிஷ் கல்யாண் சொன்ன ஒரு கமெண்ட் வந்து நிறைய பேர் ஷாக்கிங்கா இருந்தது. அவர் ரொம்ப ஸ்வீட்டான பர்சன், வந்தா எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு போகக்கூடிய ஒருத்தர் தான். பட் அவரே ரொம்ப மனசு உடஞ்சு ஒன்று சொல்லியிருப்பாரு. ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டாருங்க, என் ப்ரொடியூசர்கிட்ட கேட்டிருக்காரு போல, ஹரிஷ் கல்யாணுக்கு தீபாவளிக்கு வர என்ன தகுதி இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க போல. ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லியிருந்தாரு, நல்ல கண்டென்ட் ஜெயிக்கும்னு சொல்லிட்டு போயிட்டாரு. பட் அதுக்கு முன்னாடி ஒரு மனக்குமுறலை எங்களால ஃபீல் பண்ண முடிஞ்சது. அந்த நபர் யாரு, உண்மையாலுமே என்ன சார் நடந்தது?
இல்லைங்க, அப்படிலாம் ஒரு நபர் இருப்பாரான்னே நமக்கு தெரியல. ஏன்னா இப்போ இந்த மேடைக்கு வர்ற ஹீரோக்கள் பல பேர் வரும்போதே ஒரு ஸ்கிரீன் பிளேயோட வர்றாங்க.
ஓகே. வந்துடுறேன்.
அவங்களுக்கு என்னன்னா இந்த எதிரில் இருக்கிறவங்கள்ட்ட எப்படியாவது ஒரு சிம்பத்தியை நம்ம கிரியேட் பண்ணணும்.
கிரேட்.
தனுஷெல்லாம் சொல்ற கதையெல்லாம் கேட்கும்போது நமக்கே கண்ணீர் வருது, ஐயோ அவ்வளோ கஷ்டப்பட்டாரா அவருன்னு.
தனுஷ்.
அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு மேடையில் வந்து ஒரு கதையை சொல்றதை வழக்கமாக வச்சிருக்காங்க. ஹரிஷ் கூட அப்படிதான் சொல்லுவாருன்னு நான் நம்புறேன்.
ஓகே.
இங்கே வந்து சினிமாவை பொறுத்தளவுக்கு இது தீபாவளி படம், இது பொங்கல் படம், இது மற்ற நாட்களில் வர்ற படம்லாம் ஒன்றுமே கிடையாது. நல்ல படம், அது எப்போ வந்தாலும் ஓடும், அவ்வளோதான். நீ வந்து ஃபெஸ்டிவல் மூவி வர்ற அளவுக்கு நீ என்ன பெரிய ஹீரோவா அப்படின்லாம் யார் போய் ஹரிஷ் கல்யாண்கிட்ட கேட்பா?
அவர் ஸ்டேஜில் சொல்லியிருக்காரு ரொம்ப மன
இல்லைங்க, நான் இப்போ நீங்கள் இருக்கீங்க, உங்கள்கிட்ட முகத்துக்கு நேரம் நான் ஒரு கேள்வி கேட்ட முடியுமா?
இல்லை அப்படி இல்லை அப்படி இல்லை.
ஒரு கருத்து இருந்தா கூட எங்கேயோ நீங்கள் சொல்லியிருப்பீங்க. ஹரிஷ் கல்யாணம் பாருங்க, ஆரம்பத்தில் எனக்கு தெரிஞ்சு கம்பெனி கம்பெனியாக சுற்றிட்டு இருந்தார். இன்னைக்கு பார்த்தீங்களா இவர் படம் தீபாவளிக்கு வருதான் அப்படின்னு எங்கேயாவது எவனா கமெண்ட் அடிச்சிருப்பான். அதெல்லாம் நீங்கள் இப்போ காதில் வாங்கிட்டு இதுக்கெல்லாம் பதில் சொல்லணுமா என்ன? வளர்ந்துட்டீங்கல்ல, உங்களை வச்சு 120 கோடியில் ஒரு படம் எடுக்கிறாங்கன்னா வளர்ந்துட்டீங்கன்னு தானே அர்த்தம்.
ம். ஓகே.
அப்போ எதுக்கு இதெல்லாம் காதில் வாங்கிட்டு மனசை ரணப்படுத்திக்கிட்டு ஹாப்பியாக போயிட்டு இருக்க வேண்டியதானே?
ஓ.
நம்ம படம் தீபாவளிக்கு வருதுறாங்கிற சந்தோஷம் தானே உங்கள்கிட்ட இருக்கணும்.
ஓகே.
அதை விட்டுட்டு அவன் அதை சொன்னா இவன் இது சொன்னாங்கிறது புலம்பல் எதுக்கு?
ஓகே.
பல பேர் இங்கே மேடையை புலம்புறதுக்குன்னே வச்சுருக்காங்க.
புலம்புறதுன்னே வச்சிருந்தாங்க.
அதெல்லாம் தவிர்க்கணுங்கிறேன் நான். ஃபுல் பாசிட்டிவாக வாங்க, என்ஜாய் பண்ணுங்க. பிரதீப் ரங்கநாதன் மாதிரி மேடையை எடுத்துக்கங்க. மமிதா பைஜு எங்கன்னா அதை இங்கே இருக்காங்கன்றாரு. யோசிச்சு பாருங்களேன்.
எந்த ஹீரோவுங்க அந்த கட்ஸ் வரும்?
ரொம்ப ஜாலியா பேசிட்டு போறாங்க.
ஜாலியாக பேசுகிறாருல. அப்போ கேட்குறவங்களுக்கும் சந்தோஷம், அவருக்கும் சந்தோஷம். மேடையை ஏன் கதற விடுறீங்க, கண்ணீர் வடிக்கிறீங்க? யாரு வந்தாலும் கண்ணை கசிக்கிட்டே போகிறது என்ன பழக்கம்னே புரியல.
ஓகே. இறுதியா ஒரு கேள்வி சார். நம்ம விஜய் சாரோட படம் ஜனநாயகன் அப்டேட்டே இல்லை. அவரோட அரசியல் அனுபவங்கள்னால ரசிகர்கள்லாம் மனம் எதுவுமே போயிருப்பாங்க. ஜனநாயகன் ஃபர்ஸ்ட் சிங்கிள் எப்போ வருது? தீபாவளிக்கு ஏதாவது பார்க்கலாமா?
தீபாவளிக்கு வருதுன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த கூட்ட நெரிசல், 41 பேர் இறப்பு, இதெல்லாம் வந்து ஒரு வகையில் விஜய் ரொம்ப பாதிச்சிருந்தது. இந்த நேரத்தில் வர வேண்டாம்லாம் நினச்சிட்டு இருந்தாங்க. பட் தீபாவளிக்கு ஒன்று இறக்கலாங்கிற மாதிரி ஒரு முடிவில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அது உறுதியான தகவல் இல்லை. பட் வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
நிறைய வாய்ப்பு இருக்கு சார். அந்த படத்தோட ஒர்க்ஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? அது அவுட்புட் எப்படி இருக்கு? உண்மையாலுமே நல்ல விஜய் ஃபேன்ஸ் சந்தோஷப்படுற மாதிரி இருக்குமா?
அந்த படம் ஆக்சுவலாக தெரியும்ல, பகவந்த் கேசரி படத்துடைய ரீமேக்கு, அதுவே சூப்பரான படம். அதை இன்னும் வந்து கமர்ஷியலாக இங்கே மாற்றிருக்காங்க. அதனால் கட்டாயமாக விஜயனுடைய கடைசி படம் ஒரு பெரிய சக்ஸஸோட தான் போகும்.
ஓகே சார், சிம்பு வெற்றிமாறன் படத்தோட ப்ரோமோவே 5 நிமிஷம்ன்ற மாதிரி சொல்றாங்க. நான் ஏதோ 1.5 நிமிஷம் மிஞ்சி போனா 2 நிமிஷம் நினைச்சேன். 5 நிமிஷம் சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டாங்க. அந்த படத்தோட ப்ரோமோ எப்படி இருக்கும்? அது தேட்டர்ல வரப்போகுதுன்னு சொல்றாங்க.
அதான் முதல்ல தியேட்டரில் ரிலீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சோஷியல் மீடியாவில் கொண்டு வர போகிறாங்க போல இருக்கு. பட் ஆரம்பிக்கிறது ரொம்ப கிராண்டியராக ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் சிம்பு உணர்ந்து இதெல்லாம் நமக்காக நடக்குது அப்படின்னு உணர்ந்துட்டாலே அந்த படம் ஸ்பீடாக போயிடும்.
ஓகே, ஸ்பீடாக. Okay sir, thank you so much sir. இவ்வளோ நேரம் உங்கள் நேரம் கொடுத்ததுக்கு நன்றி. இதே மாதிரி இன்னொரு நேரம் சந்திப்போம். நன்றி.
நன்றி.